கோயம்பேடுக்கு போயிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் நானும் என் பொண்ணும் சுற்றி எப்போவுமே பூ வாங்க போயிடுவேன் கோயம்பேடில். ஏன்னா 15 நாளைக்கு ஒருக்கா தான் பூ வாங்குவேன் சாமிக்கு. நல்லா 15 நாள் எனக்கு தாங்கும் பூ இதெல்லாம். இது பாருங்கள் சாமந்தி, இது 1 கிலோ சாமந்தி. கொஞ்சம் எனக்கு விலை ஜாஸ்தி தான், 200 ரூவா அந்த சாமந்தி. நல்லா தாங்கும், ஏன்னா ஈரமே இல்லாத பூ இது. அப்புறம் ரோஸ் இது, இதுவும் 1 கிலோ 50 ரூபா இந்த ரோஸு. இதில் வந்து கொஞ்சம் ஈரம் தெளிச்சிருக்காங்க, ஆனால் இது தாங்கும். ரோஸ் உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணாலும் தாங்கும். அது மாதிரி பாருங்கள் துளசி, இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதால துளசி துளசி பாருங்கள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 10 ரூபாய்க்கு வாங்கினேங்க துளசி. இது வந்து அந்த நீலப்பூ சொல்லுவாங்கள்ல, சிவனுக்கெல்லாம் சங்குப்பூ ரொம்ப இதுன்னா, இது வந்து நிறையா இருந்ததாங்க. இவ்வளோண்டு கொடுத்தே 10 ரூபா சொன்னாங்க. ஒருத்தர் வந்து கடைசியாக இருக்குது, நீங்கள் அப்படி எடுத்துகிட்டு போங்கம்மா 50 ரூபாய்க்கு நிறையா. இது எதுக்காக வாங்கியிருக்கோம்னா சாமிக்கு இல்லை, காய வச்சு டீ தூளில் கலக்கிறதுக்காக. நல்லா கழுவிட்டு நல்லா பேப்பரில் நைட் காய ஃபேனில் காய வச்சுட்டு போயிட்டு நல்லா வர வரன்னு காய வச்சு பவுடர் ஆக்கி டீ தூளில் கலந்து சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்துன்றாங்க. என் பொண்ணு அதுக்காக வாங்கியிருக்கா அது. அப்புறம் இது மறிக்கொழுந்து 3 கட்டு 20 ரூபா சொன்னாங்க. மறிக்கொழுந்து பச்சை ரெண்டும் சேர்த்து வாங்கினேன் 3 கட்டா. இது வந்து அந்த சாமந்தி 200 ரூபாங்க, இந்த சாமந்தி 140 ரூபா கிலோ. நல்லா தான் இருந்தது இது சாமந்தியும். இன்னும் கம்மியாக இருக்கதும் இருக்குது சாமந்தி, ஆனால் அதெல்லாம் தாங்காதுங்க ரொம்ப நாள். நல்லா தாங்கணும்னா வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்தாலும் இந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா இருக்கதா பார்த்து வாங்கினா நல்லாயிருக்கும். இதுதான் இன்றைக்கி நான் பூ இவ்வளோ வாங்கிட்டேன். இது சும்மா 2-3 கையில் எடுத்தேன், ஆசைக்கு எடுத்துக்கோங்கன்ட்டாங்க, அதை எடுத்துகிட்டு வந்தேன் இந்த பூவை. இதுதான் நான் வாங்கின பூ இன்னைக்கு. இது வந்து எனக்கு 15 நாள்லேருந்து 20 நாள் வருங்க. ஏன்னா சாமந்தி இருக்க இருக்க நல்லாவே இருக்கும் எனக்கு எப்போவுமே. கவர் கவர் கவராக போட்டு வச்சுருவேன், கவர் கவராக போட்டு வச்சுருவேன். அவங்க கொடுக்குற கவர் எப்படின்னா இந்த மாதிரி ஒரு கவர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கவரில் வந்து போட்டு வச்சிங்கன்னா பூ வந்து சுத்தமாக தாங்காது. இந்த கவர்லேயே போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்க, ரெண்டே நல்ல பூவெல்லாம் காஞ்சி போய் நல்லாவே இருக்காது. அதனால் பிளாஸ்டிக் கவர் மட்டும் தான் இது. பிளாஸ்டிக் கவரில் இப்போ நான் பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுருவேன். டெய்லி ஒரு ஒரு கவராக எடுத்துப்பேன். அந்த பூ வைக்கிறதுக்குன்னு ஒரு ட்ரே அங்கே இருக்குது, அதிலேயே போட்டு உள்ளே தள்ளிட்டேன்னா எனக்கு 15 நாள் 20 நாள் கூட வருங்க சில சமயத்தில். அந்த பூ 20 நாளைக்கு இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவை போய் இதை நான் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துடுவேன் பூ. இன்றைக்கி காய்கறியும் சேர்த்து வாங்கியிருக்கேங்க, அதுவும் என்னென்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் சின்ன சின்ன கவர் போட்டு பிளாஸ்டிக் கவர் போட்டு அடுக்கிட்டேன் ஃபுல்லாக உள்ள வரைக்கும். இதில் இது வந்து பூக்கு தவிர வேறு எதையுமே வைக்க விட மாட்டேங்க. இது ஃபுல்லாகவே பூ தான் எனக்கு எப்போவுமே. இது ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துச்சுன்னா 15, அதான் நான் சொன்னேன் 15-20 நாள் ஆகும் தீர்றதுக்கு. அதே மாதிரி வந்து கவரில் போடுறதுக்கு முன்னாடி பூவை பொறக்கிடுவேன். நல்லா இல்லாத பூவு, உதிரி பூ இதெல்லாம் எடுத்துருவேன். ஒத்த ஒத்தையாக பொறக்கி பொறக்கி தான் கவரில் ஃபில் பண்ணுவேன். பண்ணிவிட்டு உள்ளே தள்ளிடுவேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை நல்லா இல்லாத பூலாம் போட்டிங்கன்னா சேர்த்து அழுக ஆரம்பிச்சிடும் எல்லாம். பூவெல்லாம் பிரித்து அடுக்கியாச்சுங்க. ரொம்ப டயர்டாக இருந்ததால் அப்படி எப்படி வச்சுட்டு போய் படுத்துட்டோம். இனிமேல் தான் காய்கறி அடுக்க போகிறது. பாருங்கள், அவங்களே ஒரு கவர் மாதிரி இந்த மாதிரி கவரில் போட்டு தந்துடுறாங்க. நான் இது ஒரே இடத்துல கொஞ்சம் காய்கறி வாங்கினேன், ஏன்னா நல்லா இருந்தது எல்லாமே. அதனால் ஒரே இடத்துல இந்த காய்கறியெல்லாம் வாங்கினேன். காய்கறிலாம் கீழே கொட்டி வச்சுக்கோங்க. இது பூண்டு அங்கே பொறக்க விட மாட்டேன்ட்டாங்க. 1 கிலோ எடுக்கலான்னு போனேன், ஆனால் பொறக்க விட மாட்டேன்ட்டாங்க. பூண்டு விலை இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனால் அங்கே வந்து 400 ரூவா உங்களுக்கு 1 கிலோ 400 ரூவா அங்கே பூண்டு. இது 350 ரூபான்னு தந்தாங்க. ஆனால் வந்து பொறக்க விட மாட்டேன்ட்டாங்க. பொறக்க விட மாட்டேன்னாங்கன்னு சொன்னோடனே நான் அரை கிலோ தான் எடுத்தேன். இந்த பூண்டை அரை கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டேங்க நான். ஏன்னா இங்கன்னா பொறக்கி வாங்கிக்கலாம். மற்றதெல்லாம் கால் கால் கிலோ வாங்கினேங்க. எல்லா காய்கறியும் கால் கால் கிலோ வாங்கினேன். வாங்கி இது வந்து பிரிச்சே வச்சுருந்தாங்க. பார்த்தேன், நம்ம பிரித்து வேற எடுத்துகிட்டு வரதுக்கு அவங்க பிரித்து வச்சுருந்தது நல்லா இருந்தது. அதனால 2 இது வந்து என் பொண்ணு வேக வச்சு கொஞ்சம் பட்டர் போட்டு அந்த கொடுப்பாங்கல்ல கடை பக்கத்துலலாம், அதில் அதை மாதிரி பண்ணி சாப்பிடுவோம். அதுக்காக 2 இது வாங்கிட்டு வந்தோம். இது கொத்தமல்லி நல்லா ஒரு கட்டு பெரிய கட்டு 20 ரூபா தான். ஆனால் இது 15 ரூபாங்க. இது 15 ரூபா ஒரு முருங்காய். ஒரே ஒரு முருங்காய் தான் இருக்குது, சாம்பாருக்கு போதுன்றதால. இந்த காய் 20 ரூபா. மற்றதெல்லாம் கால் கால் கிலோ தான். இதெல்லாம் வந்து 20 ரூபா தான். கால் கிலோ 20 ரூபா. எல்லாமே கால் கால் கிலோ. ஏன்னா வந்து இவங்களுக்கு மலையாள அவியல் ரொம்ப பிடிக்கும், அதுக்காக அதை பண்ணலான்றதுக்காக அதை வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் இதுதாங்க நான் இது வரைக்கும் பண்ணினதே இல்லாத காய். இது 3 3 காய் போட்டு இது எவ்வளோ வருதோ கொடுன்னு சொன்னேன். ஏன்னா வந்து இது என்ன காயின்னு ஒரு பேர் சொன்னாங்க, எனக்கு பேர் தெரியல. இது கூட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னாங்க. எங்கள் வீட்டில் கூட்டு ரொம்ப பிடிக்கும், அதனால சரி இதை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் என்ன காயின்னு பேர் தெரியல, அம்மா கேட்கும்போது கூட மறந்துட்டோம். இது என்ன காயின்னு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ல எனக்கு கட்டாயம் சொல்லுங்க. இதுதான். இனிமேல் தக்காளி வந்து அதே மாதிரி 4 கிலோங்க. 4 கிலோ 100 ரூபா தக்காளி. இது நான் 6 கிலோ வாங்கியிருக்கேன் தக்காளி. இது வந்து 50 ரூபா. இது கொஞ்சம் ஜாஸ்தி மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் என் பொண்ணு சொல்கிறான் இங்கே 70 ரூபா சொல்கிறாங்க ஒரு பழம்னு. 50 ரூபா சொன்னாங்க ஒரு பழம். நான் 2 பழம் வாங்கிட்டேன் இது. அப்புறம் இது காளான் வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி, அங்கே வந்து 40 ரூபா ஒரு பேக்கெட். 40 ரூபா. நல்லா வெள்ளையாக இருந்தது, அதனால ஒரு 2 பேக்கெட் இது வாங்கிட்டு வந்தேன். வெங்காயம் வந்து 4 கிலோ 100 ரூபா. வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா. இந்த மாதிரி வாழைப்பழம் நான் வாங்கவே மாட்டேங்க, கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்குவேன். என் பொண்ணுக்கு சாப்பிடாம வந்துட்டா. வந்து அங்கே காரில் வரும்போதே தலை சுத்துதுமா தலை சுத்துதுமானு ஏதோ ஒன்றுன்னு அங்கே இறங்கி பழம் வாங்கினேன். இந்த பழத்தை வாங்கி இதில் ஒரு 4 பழம் அவள் சாப்பிட்டோன்னு தான் கொஞ்சம் சரியானுச்சு. இது கோவக்காய் வந்து கிலோ 50 ரூபான்னு வாங்கினேன். நல்லா கோவக்காய் மட்டும் கொஞ்சம் சாஃப்டாக இல்லாமல் கல்லு கல்லாக வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். இவ்வளோ பெருசும் இல்லாமங்க இந்த மாதிரி சின்ன சின்னதாக கோவக்காய் வாங்கி பண்ணி பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அங்கே சின்ன சின்னதாக இல்லை, கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. ஆனால் கல்லு கல்லாக இருந்தது. கல்லு கல்லாக இருந்தாவே உங்களுக்கு நல்லாயிருக்கும், அதனால வாங்கிட்டேன்.
வெங்காயம் வந்து கிலோ 50 ரூபாங்க. நான் 1 கிலோ வாங்கிட்டேன். நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக இருந்தது. 3 கிலோ 100 ரூபாய்க்கு கூட இருந்தது. ஆனால் அது ரொம்ப பொடி வெங்காயம், அதுவும் நல்லா இருக்கும். நம்மளால உட்காந்து உரிக்க முடியாது வேலையில். கொய்யாக்காய், இந்த கொய்யாக்காய் எனக்கு என்னமோ ரொம்ப பிடிக்கும். இதை என்ன செய்வேன்னா, நான் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி லேஸ் லேஸாக நீட்டு வாக்கில் கட் பண்ணி உப்பும் மிளகாத்தூளும் போட்டு நல்லா குலுக்கி வச்சிருந்து போக வர போக வர சாப்பிடுவேன். அதனால் வாங்கினேன். இது வந்து கிலோ 100 ரூபா தான் சொன்னாங்க. அதே மாதிரி திராட்சையும் வாங்கிட்டாங்க. ஆனால் வந்து திராட்சை வந்து 1 கிலோ வாங்கினேன். இது வந்து நான் 1 கிலோ வாங்கலை. ஏன்னா சாப்பிட்டு பார்க்கும்போது உள்ளே சிகப்பாக இருக்குது, கொஞ்சம் டேஸ்ட் இல்லாமல் இருந்தது. அதனால் வாங்கிட்டோமேன்றதுக்காக ரெண்டே ரெண்டு மட்டும் எடுத்துக்கிட்டு வந்தேன் இதை. அவ்வளோதாங்க நான் வாங்கின காய்கறி இதுதான். காலிஃப்ளவர் கூட வந்து உங்களுக்கு 2 பூ வந்து 50 ரூபா தான். எப்படி இருக்கு பாருங்க, காலிஃப்ளவர் நல்லா இருக்கு. 2 பூ 50 ரூபான்னு கொடுத்தாங்க. நான் போய் கோயம்பேட்டில் ரொம்ப வாங்கிட மாட்டேங்க, இங்கே தான் போய் வாங்குவேன். பக்கத்தில் கடையில் இல்லை பழமுதிரில் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். எல்லாமே பழமுதிரில் வாங்கிட்டு வந்து வச்சிருவேன். இந்த வாட்டி வந்து எனக்கு என்ன ஹெல்ப் யாரும் இல்லை. நான் பூனா வாங்கிட்டு, பூ வெயிட் இருக்காது, அதனால் பூ எப்போவுமே கோயம்பேட்டில் தான் 15 நாளைக்கு ஒருக்கா போய் பூ வாங்கிட்டு வந்துடுவேன். எனக்கு ஹெல்ப் இருக்காதுன்றதால இந்த வாட்டி என் பொண்ணு வந்ததால் கொஞ்சம் எல்லாத்தையுமே கேரி பண்ணிக்கிட்டா, எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டா. அதனால எல்லாமே கொஞ்சம் காய்கறியும் போய் வாங்கிடலாமா அப்படின்னா, அதனால போய் இந்த வாட்டி கோயம்பேட்டில் காய்கறி வாங்கினேன். கட்டாயங்க இங்கே வாங்குறதோட அங்கே வந்து இங்கே வாங்கினா எனக்கு இன்னொரு 600 ரூவா ஜாஸ்தியாக இருக்கும். 500 ரூபாயிலேருந்து 600 ரூவா ஜாஸ்தியாக இருக்கும். அங்கே எனக்கு கொஞ்சம் கம்மியாயிருச்சு, அது அவ்வளோ இல்லாமல். அதே மாதிரி வந்து இது ஆரஞ்சு வாங்கணும் 10 கிலோ. அது வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு 10 கிலோ வாங்கி வச்சா டயட்டுக்காக என் பிள்ளை என் பொண்ணு 2 பேரும் அந்த ஆரஞ்சு சாப்பிடுவாங்க. அதனால ஆரஞ்சு 10 கிலோ வாங்கினேன். இந்த வாட்டி நாட்டு ஆரஞ்சு கிடச்சிதுங்க. இது ஒரு 10 கிலோ வாங்கிக்கிட்டேன். ஏன்னா வந்து இருக்கு, நல்லா இருக்கு. ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா, கீழே இந்த காய்கறி வைக்கிற பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. போன வாட்டி கொஞ்சம் பெருசு பெருசாக வாங்கிட்டு வந்தேன், அது வந்து இனிப்பாக இருந்தது. இது வந்து நாட்டு ஆரஞ்சு அப்படி குட்டி குட்டியாக இருக்கு, ஆனால் கொஞ்சம் புளிக்குதுங்க. இது லைட்டாக புளிக்குது. புளிச்சாலும் அவங்களாம் சாப்பிடுவாங்க. அதனால இதை ஒரு 10 கிலோ வாங்கினேன். இது வந்து கிலோ வந்து 50 ரூபான்னு வாங்கினேன். இது கிலோ 50 ரூபா தானடா? கிலோ 50 ரூபான்னு வாங்கினேங்க. பெரிய ஆரஞ்சு இருந்தாலும் பெரிய ஆரஞ்சுனா வந்து அதுவும் நாட்டு ஆரஞ்சு தான், கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கும் தோல் உரிக்கிறதுக்கு. அது கிடைக்கல இந்த வாட்டி, இதுதான் கிடைச்சது, இதை வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் நான் வாங்கினது. இனிமேல் நான் விறுவிறுன்னு க்ளீன் பண்ணி அடுக்க வேணுங்க. இது ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டேன். எதனாலனா வந்து இது தயிர் பச்சடி பண்ணுவாங்க என் பொண்ணு. நான் இப்போ தயிர் பச்சடியில் தான் சொன்னேன்ல அவியல், அதுக்காக இதை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இப்போ எல்லாமே கிளியர் பண்ணி அடுக்கிடலாம்.
இப்போ எல்லா காய்கறியும் அடுக்கியாச்சு. எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதுதான் பாக்கி. இனிமேல் உட்காந்து அடுப்படியை க்ளீன் பண்ணணும். ஏன்னா எல்லாம் குப்பையெல்லாம் கீழே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா ஒன்று ஒரு பழம் காய் எல்லாத்தையும் வந்து நல்லா இருக்குது நல்லா இல்லாததுல பார்த்து பார்த்து பொறுக்கி பொறுக்கி தான் அடுக்குவோம். கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது, இது தக்காளிலாம் மேலே அடுக்கிடுவோம். அதே மாதிரி வந்து பழம்லாம் கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் கொஞ்சம் அப்போவே எடுக்கிற மாதிரி இருக்க பழம்லாம் மேலே அடுக்கிடுவோம். அந்த மாதிரி பார்த்து பார்த்து எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆயிரும். அதே மாதிரி வந்து அடுப்படியும் கொஞ்சம் கலீஜியாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இனிமேல் அதை க்ளீன் பண்ணுற வேலை தான். அப்புறம் உங்களுக்கு திருப்பி வேறு வீடியோ பார்க்குறேன். வாழ்க வளத்துடன்.